உடல் பிணியோ உள்ள பிணியோ பிறவி பிணியோ உங்க வாழ்க்கையில உங்களை தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான தீர்வு ஒண்ணு சொல்றேன். ஒரு மருந்து, கைகால் வலி, கால் வலி, உடம்பு வலி, உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைக்கு யாருக்கோ தீர்வு வேணும், மருந்தை வாங்கி ஒரு ஒரு செட்டை கொண்டே அவங்ககிட்ட உங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு தெரியாதவங்க செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகள்ல போய் தானமா கொடுங்க. அதுவும் மதியத்துக்கு மேல இறங்கு பொழுதுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல கொண்டு போய் தானமா கொடுங்க. வாழ்க்கையில உங்களை பிடிச்ச உள்ள பிணி உடல் பிணின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே விலகும். வாழ்க்கையில ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு, அந்த இது இதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா ஒரு முறை கூட அதுக்கான தீர்வு சரியானபடி யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த பிணியை தீர்த்துக்கிறதுக்கு மருந்து தானம்ங்கிறது அற்புதமான ஒரு சூத்திரம். குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். ஐயா, நம்ம ஏற்கனவே வந்து உடல் நோய்கள், மன நோய்கள், பிறவி பிணிகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பல விஷயம் பல இடத்துல சொல்லியிருக்கோம். இப்போ உங்க வாழ்க்கையில உடம்புல ஒரு பாதிப்பு இருக்கும், அது ஜெனட்டிக் ப்ராப்ளமா கூட இருக்கலாம். அப்பாட்ட இருந்து, தாத்தாட்ட இருந்து, பாட்டிட்ட இருந்து, அம்மாட்ட இருந்துன்னு வந்ததா இருக்கலாம். பிறவி பிணி யாரோ அனுபவிக்க வேண்டிய கஷ்டம், அவங்களுடைய தோஷம் உங்களை சுத்தி வந்ததா இருக்கலாம். உள்ள பிணி அடிக்கடி சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நினைச்சு வேதனைப்படக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கலாம். உடல் பிணியோ உள்ள பிணியோ பிறவி பிணியோ உங்க வாழ்க்கையில உங்களை தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான தீர்வு ஒண்ணு சொல்றேன். இந்த உலகத்திலேயே எத்தனை கோடி சொத்துக்கள் இருந்தாலும் பணம் இருந்தாலும் மருத்துவம் மருந்துகள் இலவசமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு மட்டுமே கைகூடும். அவங்களுக்கு தான் கர்ம கணக்கே குறையும். நானும் உங்களுக்கு ஒரு சூத்திரம் சொல்றேன். மருந்துகளில் எந்த விதமான பக்க விளைவுகளையும் தராத ஆயுர்வேத சித்த மருந்துகளை உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் தெரிந்தால் பிறந்த நட்சத்திரத்தன்று, அல்லாதவர்கள் செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் ஒரு மருந்து, கைகால் வலி, கால் வலி, உடம்பு வலி, உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைக்கு யாருக்கோ தீர்வு வேணும், மருந்தை வாங்கி ஒரு ஒரு செட்டை கொண்டே அவங்ககிட்ட உங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு தெரியாதவங்க செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகள்ல போய் தானமா கொடுங்க.
அதுவும் மதியத்துக்கு மேல இறங்கு பொழுதுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல கொண்டு போய் தானமா கொடுங்க. வாழ்க்கையில உங்களை பிடிச்ச உள்ள பிணி உடல் பிணின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே விலகும். அதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எவருக்கு கண்களுக்காக ஒரு மருந்து தானமா கொடுக்குறீங்களோ, கண்ணு நல்லா தெரியணுங்க. அவருக்கு கண்ணுல பிரச்சனை, அதுக்கு நான் கொடுக்குற மருந்து கண் பிரச்சனையை சரி பண்ணிருச்சு, சரி பண்றதுக்கு துணையா இருந்துச்சு அப்படின்னு கண்ணுக்காக ஒரு மருந்து உண கொடுக்குறீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புண்ணியங்க அது. எல்லா நோய்களுக்கும் மருந்து கொடுக்கறதுங்கிறது ஒரு வகையில புண்ணிய கணக்கு தான். ஆனா கண்ணுக்குன்னு நீங்க செய்யக்கூடியது, நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சபையில கிட்டத்தட்ட ஏழு வருட காலமா மாசத்துக்கு ரெண்டு தடவை கண்ணுக்கு வந்து மருந்து விடுறது மூலமா கண் நோய் மட்டுமில்ல உடல் நோய்கள் சரியாகிறதுக்கான ஒரு சிகிச்சை முறைய இலவசமா ஏழு வருடங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாத்துக்கங்க. இறைவன் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கதா நினைச்சு வாழ்க்கையில ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு, அந்த இது இதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா ஒரு முறை கூட அதுக்கான தீர்வு சரியானபடி யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த பிணியை தீர்த்துக்கிறதுக்கு மருந்து தானம்ங்கிறது அற்புதமான ஒரு சூத்திரம். அந்த தானம் கொடுத்து அதை வாங்கினவங்களுக்கு அந்த நோய் சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரிசல்ட் கண்ணுக்கு முன்னாடி வரும்னு வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட தோஷங்களையும் இது விலக்கி விடும். என்ன நோயின்னு முதல்ல கேட்டு அந்த நோய்க்கான மருந்து எது சரியா இருக்குன்னு ஒரு வைத்தியத்தை நீங்களே கூட்டிட்டு போனாலும் சரி, இல்ல மருந்தை கரெக்டான மருந்தை வாங்கி எப்படி சாப்பிடணுங்கிறத நீங்களே சொல்லி அதை கொடுத்தாலும் சரி, இறங்கு பொழுதுன்னு சொல்லக்கூடிய மத்தியானத்துக்கு மேல உங்க நட்சத்திரம் தெரிஞ்சா அந்த நட்சத்திர தன்னைக்கு தானமா கொடுக்கறது, இல்லைன்னா செவ்வாய் அல்லது வியாழன் தானமா கொடுக்கறது. இது ரெண்டும் ஆகச் சிறந்தது. இதை விட ஆகச் சிறந்தது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில அப்ப நட்சத்திரம் இந்த கிழமையெல்லாம் பார்க்க முடியாது. அப்ப நம்ம மனம் திருப்தியா, நம்ம மனசை சந்தோஷமா இந்த மருந்து அவரை குணமாக்கி பூரணமா நலமாக்கி திருப்பி கொண்டு வரணும், இறைவா அவரை ஆசீர்வாதம் பண்ணு நினைச்சு ஒரு மருந்து தானமா கொடுத்தீங்கன்னா, அதுவும் நம்முடைய சித்த மருந்து ஆயுர்வேதம் தானமா கொடுத்தீங்கன்னா, அவருடைய நோய் குணமாகிறதுக்கு நீங்க கொடுக்குற மருத்துவம் ஒரு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா, இதை விட சிறந்த ஒரு தானம் உலகத்திலே இருக்க முடியாது. அதுக்கு அடுத்ததுதான் வந்து பசிப்பிணின்னு சொல்றது. பசிக்கும் போது சோறு ஒரு வாய் ஒரு பழைய சோறாவது கிடைச்சிராதான்னு ஏங்கி தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்க கொடுக்கிற ஒரு பழைய சோறு கூட தானம் தான். அதுதான் உண்மையிலே தானம். ஆயிரம் பேருக்கு அன்னதானங்கிற பேர்ல மண்டபத்துல எல்லாரையும் உட்கார வச்சு சோத்தை வீணாக்கி என்ன வேணும் பசிக்கிறேன் பசிக்காதன்னு எல்லாத்துக்கும் கொடுக்கிற தானத்தை விட பசியினால் நொந்து போயிருக்கிற ஒருத்தருக்கு நாம கொடுக்கிற ஒரு கைப்பிடி சாதம் அதுதாங்க மிகப்பெரிய தானம். இந்த ரெண்டு தானம் ஒருத்தருக்கு செய்ய முடியுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு கர்ம கணக்கெல்லாம் வேலை செய்யாது. நீங்க எல்லாம் வாழ்க்கையை சூப்பரா வாழ்வீங்க. இந்த வாய்ப்பு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு தெரியறது முக்கியம் இல்லை, அதை உடனே பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணீங்கன்னா வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். குருவே சரணம்.